இருக்கிற சட்டம் போதுன்னு அவரு சொல்றதை விட இருக்கிற சட்டத்துல என்ன செய்யறாங்கிறது தான்.
போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்காரங்களாம் முதல்ல என்ன பயிற்சி எடுத்தாங்களோ இல்லையோ, கட்டப்பஞ்சாயத்து பண்ண தான் முதல் பயிற்சி எடுத்திருக்காங்க.
ஒரு அப்பா ஒரு பொண்ணை வந்து பண்றாரு, அவங்க அம்மா வந்து புள்ளையோட போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அப்பா தானே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கேவலமான காவல்துறை தான் தமிழகத்துல இருக்கு. அதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
விழிப்புணர்வு வேணும். இப்போ ஒரு பெண் அலுவலகத்தில் வேலை செஞ்சாலும் சரி, கல் கல்லூரியில இருந்தாலும் சரி, அவங்களுக்கான பாலியல் சீண்டல் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு இருக்கு.
இலவச பஸ்ஸு விடாட்டாலும் நாங்கள் காசு கொடுத்து பஸ்ஸுக்கு போக தான் செய்வோம். அதே நேரத்துக்கு எங்களுடைய குழந்தைங்களுடைய பாதுகாப்பு, பெண்களுடைய பாதுகாப்பு ரொம்ப மிக மிக முக்கியமானது.
எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு. ஒரு பெண்கள் பாதிக்கிறாங்க, அதை எதிர்த்து பெண்கள் போராடுறாங்க. ஆனா நீங்க வந்து எங்களை பிடிச்சி அடைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்றீங்க. இது எந்த விதத்துல சரியா இருக்கும்?
அவர் அந்த பத்து திருத்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் எத்தனையோ பாலியல் குற்றங்கள் நடந்திருக்குது. ஆனா எதுக்குமே ஒரு தீர்வு இல்லாம இருக்குது. அப்ப தீர்வு இல்லாத ஒரு போராட்ட களமா தான் நாங்க நின்றுட்டு இருக்கிறோம்.
தமிழ்நாடு அரசு வந்து முன்மாதிரியா மாநிலங்கள் சொல்றாங்க. ஆனா பாத்தீங்கன்னா பெண்கள் மீதான வன்முறை தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. அதாவது திமுக அரசுக்கும் சரி, ஏடிஎம்கே அரசுக்கும் சரி, தொடர்ச்சியா அது மட்டும் மாறவே இல்லை, தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு.
இந்த பாலியல் வன்கொடுமை நிறைய இருக்குது தமிழ்நாட்டில், ரொம்ப அதிகமாக ஆகிப்போச்சு. இன்றைக்கி போதை அதிகமாக இருக்குது. இந்த குழந்தைங்கள் மீது இன்றைக்கி மூன்று மூணு வயசுலேருந்து எழுபது வயசுக்குள்ள மூதாட்டி வரைக்கும் இன்றைக்கி பாலியல் வன்கொடுமை அதிகமாக நடக்குது. தண்டனை வந்து அமுல்படுத்தணும்.
விருதுநகர் மாவட்டம் அங்கெல்லாம் வந்து குழந்தை திருமணம் நிறைய இப்போது நடந்துகிட்டு இருக்கு. இந்த காலகட்டத்திலையும் ஒரு தொண்ணூறு அந்த காலகட்டத்துலனா கூட ஏற்றுக்கல. இந்த காலகட்டத்தில் இருபத்தி நாலு நம்ம எதையும் சந்திராயன்லாம் விட்டுட்டோம், மூணு அந்த இதெல்லாம் போயிட்டுருக்கு. அதில் போகும்போது இப்போவும் குழந்தை திருமணம் நடக்குதுன்னா அது எந்த அளவுக்கு நம்ம என்ன முன்னேறி இருக்கோம்.
இந்த அரசுக்கு எதிராக தான் போராட்டம் பண்ணுறது சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க தான் இன்னைக்கு ஆண்டுட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் தொடர்ச்சியான அந்த போராட்டங்களை வந்து நடத்திட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் நிறைய சட்டங்கள் வந்து இருக்குது. பெண்களுக்கான, பெண் குழந்தைகள் மீதான வன்முறைகளாக இருந்தாலும் பாலியல் குற்றங்களாக இருந்தாலும் தமிழக அரசு வந்து பத்து திருத்த சட்டங்கள் வந்து கூட கொண்டு வந்ததுக்கு பிறகும் கூட அதிகமாக பாலியல் குற்றங்கள் அதிகரிக்குது.
இருக்கிற சட்டத்தையே அவங்க அமுல்படுத்துறது கிடையாது. பேரளவுக்கு சட்டம் இருந்து அது என்ன பிரயோஜனம்?
குற்றங்கள் கடுமையாகாத வரைக்கும், தண்டனைகள் கூடுதலாக கிடைக்காத வரைக்கும், ஆண் பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளைகளை தொடர்றது தப்புன்னு தெரியாத வரைக்கும், அது தப்பு தான், அது நம்ம பண்ணக்கூடாதுன்னு தெரியாத வரைக்கும் இந்த குற்றங்கள் நடந்துக்கிட்டே தான் தொடர் இருக்கும்.
இன்னைக்கு அரசினுடைய தரவுகள்லேயே கிட்டத்தட்ட கடந்த ஆண்டில மட்டும் ஆயிரத்துக்கு மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை, குழந்தைகள் மீதான வன்கொடுமை அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறது தான். அதாவது குழந்தைகள் மீது மட்டும். அதற்கு அடுத்தது நீங்க பெண்கள் மீதான வன்முறைன்னு யோசிச்சீங்கன்னா எண்ணில் அடங்காதது இருக்கு. இப்ப நாங்க கேட்கறது என்னன்னா, நீங்க சட்டமன்றத்துல கூட கடுமையான தண்டனைகள் அப்படின்னு அறிவிச்சிருந்த போதும் தமிழகத்துல குற்றங்கள் எண்ணிக்கை வந்து அதிகமாயிட்டு இருக்கு. அதாவது புகார்கள் அதிகமாயிட்டு இருக்கு.
ஓகே, அதாவது வந்து திமுக அரசு வந்து பெண்களுக்கு வந்து இலவச பஸ் விட்டுருக்காங்க, ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாங்க, நாங்கள் அதை வரவேற்கிறோம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனா தமிழக அரசு வந்து ஸ்டாலின் வந்து அதுக்கெல்லாம் எங்களை அனுமதிச்ச ஸ்டாலின் இதுக்கு எங்களுக்கு அனுமதிக்கல இல்ல, அது ஏன்றது அவருக்கு கேள்வினால நாங்க வைக்கிறோம்.
நம்ம அரசு இது வரைக்கும் அதெல்லாம் என்ன நடந்திருக்கு, அங்கே இருக்க ஒரு ஆட்சியர் அவர் தகவல் சொல்றாரு, இந்த மாதிரி இங்கே வந்து குழந்தை திருமணம் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு.
அந்த மாதிரி சட்டங்களை இன்னும் கடுமையாக்கணும். கடுமையாக்குறது மட்டும் இல்லாமல் அந்த தண்டனையால் அவங்க என்ன இது ஆகுறாங்க, தண்டனைங்க அவங்களுக்கு குற்றம் செஞ்சவங்களும் சரி, அதனால் பாதிக்கப்பட்டவங்களும் சரி, அவங்களுக்கு என்ன ஒரு இதுவும் கிடைக்கிறது இல்லை. அதனால் சட்டங்கள் கடுமையாக்கணும்.
இருக்கிற சட்டம் போதுன்னு அவர் சொல்கிறத விட இருக்கிற சட்டத்தில் என்ன செய்கிறாங்கங்கிறத தான் நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்துகிறாங்களான்னா இல்லை. அவர் அந்த பத்து திருத்த சட்டம் கொண்டு வந்ததுக்கப்புறம் எத்தனையோ பாலியல் குற்றங்கள் நடந்திருக்குது. ஆனால் எதுக்குமே ஒரு தீர்வு இல்லாமல் இருக்குது. அப்போ தீர்வு இல்லாத ஒரு போராட்ட களமாக தான் நாங்கள் நின்றுட்டு இருக்கிறோம். பெண்களை, பெண் குழந்தைகளை பாதுகாக்கிறது தான் எங்களோட தலையாய கடமை. அதுக்கான போராட்டம் தான் நாங்கள் அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் நடத்திட்டு இருக்கிறோம்.
பேரண்ட்ஸ் கூட்டு போய் ஸ்டேஷனுக்கு போனால் போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ்காரங்களாம் முதல்ல என்ன பயிற்சி எடுத்தாங்களோ இல்லையோ, கட்ட பஞ்சாயத்து பண்ண தான் முதல் பயிற்சி எடுத்திருக்காங்க. முதலாவது இந்த கேஸே ஒரு சிஎஸ்ஆர் கூட போட மாட்டேங்கிறாங்க. சிஎஸ்ஆர் கூட போடாமல் கட்ட பஞ்சாயத்து பண்ணுற நிலைமை இருக்குது. இருக்கிற சட்டத்தை வ வளப்படுத்தணும். அது மாதிரி தனி ஆணையம் ஒன்று அமைச்சா தான் இன்னும் கொஞ்சம் எல்லாருக்கும் நம்ம பயம் க தண்டனைகள் கடுமையாக்கப்படணும்.
இப்போ குற்றங்கள் இப்போ அவர் சொல்கிற மாதிரி நான் சரியாக தான் இருக்குன்னா அப்போ எங்கேயுமே நடந்திருக்கல கூடாது இல்லை தோழர். ஆனால் மாதத்துக்கு ஒரு டைம், மாதத்துக்கு ஒரே மாதத்துல ரெண்டு இன்சிடென்ட்டு மூணு இன்சிடென்ட்லாம் ஒவ்வொரு ஏரியாவில் நடந்துக்கிட்டு தானே தோழர் இருக்குது. அப்போ இருக்குங்கிறப்ப அது எப்படிங்க தோழர் அது சரியான முறையில் இருக்கும்?
ஒரு அப்பா ஒரு பொண்ணை வந்து பண்றாரு, அவங்க அம்மா வந்து புள்ளையோட போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, அப்பா தானே அப்படின்னு சொல்றாங்க. அப்ப கேவலமான காவல்துறை தான் தமிழகத்துல இருக்கு. அதை வந்து நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
காவல்துறை வந்து ரொம்ப அஜாக்கிரதையாக, அதாவது குற்ற பத்திரிகை உடனடியாக தாக்கல் செய்யப்படணும் அப்படின்னு சொல்றோம். ஆறு மாத காலம் போக்சோ வழக்குக்குன்னு சில வழிமுறைகள் இருக்கு, அதை எதையும் பின்பற்றுவதில்லை. அதே போல நீர்த்து போக செய்வதனால குற்றவாளிகள் தண்டனையிலிருந்து தப்பிக்கிறாங்க. எளிதாக வந்து ஜாமீன் பெற்று வெளிவரும்போது பாதிக்கப்பட்டவர்கள் வந்து ரொம்ப அச்சத்துக்கு உள்ளாகிறாங்க. அப்ப காவல்துறை வந்து ரொம்ப ஷார்ப்பா செயல்படணும் அப்படிங்கிறது தான்.
விழிப்புணர்வு வேணும். இப்போ ஒரு பெண் அலுவலகத்தில் வேலை செஞ்சாலும் சரி, கல் கல்லூரியில் இருந்தாலும் சரி, அவங்களுக்கான பாலியல் சீண்டல் எல்லா இடத்துலையும் நடந்துகிட்டு இருக்கு. அதை வெளியே சொல்ல தைரியமாக முன் வந்து சொல்கிறவங்களும் இருக்காங்க, முடியாதவங்களும் இருக்காங்க. அதுக்கான சட்டங்கள் மாறணும். இன்னும் சட்டங்கள் இயற்றி இருக்காங்க, அதை இன்னும் வலுமை வலிமையாக மாற்றணும்.
நல்லதை பாராட்டுறோம், நல்லதை பாராட்டுறோம், அதை குறைச்சி சொல்லலை. அதே நேரத்துக்கு இது அதை விட முக்கியம். பணம் கொடுத்தாலும் கொடுக்காட்டாலும் நாங்கள் பிழைக்க தான் செய்வோம். இலவச பஸ்ஸு விடாட்டாலும் நாங்கள் காசு கொடுத்து பஸ்ஸுக்கு போக தான் செய்வோம். அதே நேரத்துக்கு எங்களுடைய குழந்தைங்களுடைய பாதுகாப்பு, பெண்களுடைய பாதுகாப்பு ரொம்ப மிக மிக முக்கியமானது.
சட்டம் இயற்றுறீங்க, அந்த சட்டம் வந்து எந்த அளவுக்கு வந்து செயல்படுதுன்னா செயல்படல. இப்போ வந்து போஸ்கோ ஆக்ட் நம்ம போட்டிருக்கோம், அந்த போஸ்கோ ஆக்ட் வந்து எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்துறது கிடையாது. இதே மாத சங்கம் தான் போஸ்கோ ஆக்ட் கொண்டு வந்தது. அதுவே நாங்க பல ஸ்டேஷன் போய் போட்டா போஸ்கோ ஆக்ட்னா என்ன அப்படின்ட்டு கேட்கறாங்க. அப்ப இந்த அளவுக்கு தான் தமிழக அரசு செயல்படுது. அதான் மாத சங்கம் சொல்றோம், சட்டத்தை முறையா வந்து ஏற்றுங்க அப்படின்ட்டு நாங்க சொல்றோம்.
வெறும் சும்மா நடவடிக்கை கண் தொடப்புக்காக மட்டும் இருக்கக்கூடாது தோழர், தீவிரமா இருக்கணும் தோழர். கண்டிப்பு அந்த குற்றங்கள் செய்யற ஆணுக்கும் அந்த பயம் இருக்கணும் தோழர். அது மாதிரி நினைக்கிற ஆண்களுக்கு கூட அந்த பயம் இருக்கணும் தோழர்.
அரசு வந்து பெரும் பாராட்டு பெற்றிருக்கு அப்படின்னாலும் அது எல்லாம் போலி. ஆனா நடைமுறையில காவல்துறையே அரசு கையில வச்சிருக்கிற துறை அதை வந்து முறையாக செயல்பட வைப்பது முதலமைச்சரனுடைய கடமை. வெறும் சட்டங்கள் என்பது தீர்வாகாது, சட்டங்களை நடைமுறைப்படுத்தணும்.
தண்டனைகள் கடுமையாக்கப்படணும்.
இருந்தும் உயர்ந்த பதவியிலிருந்தும் பெண்கள் அடக்கப்படுகிற ஒடுக்கப்படுகிற பாலியல்
குறிப்பிட்ட காலத்துக்குள் அந்த விசாரணைகள் முடிப்பட்டு தண்டனை வழங்கப்படணும் அப்படிங்கிறத நாங்க கேட்டுக்கிறோம்.
தமிழக அரசுக்கு நாங்கள் வந்து நிறைய கோரிக்கை வச்சிருக்கிறோம். இன்னைக்கு இந்த பேரணி மூலியமாகவும் நாங்கள் வந்து பெண்கள், பெண் குழந்தைகள் மீதான சாதிய ரீதியான வன்முறைக்கு, ஒடுக்குமுறைகளுக்கு, அடக்குமுறைகளையும் தாண்டி பெண்கள் இந்த நாட்டில் பெண் குழந்தைகள் சுதந்திரமாக சமுதாயத்தோட, சகோதரத்தோட, பெண் விடுதலையோட, உரிமையோட வாழணுங்கிறது தான் இந்த பேரணியோட நோக்கம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு இதை சொல்வதற்கு.
பள்ளிகள் இருக்க குழந்தைகள் மீதான வன்முறை தான் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். அதனால் அதே போல அந்த குழந்தைகள் மிரட்டப்படுறாங்க அப்படிங்கிறதும் தான்.
அது ஒரு மேனியாகவே மாறி இருக்கிறது, ஒரு மேனியாவாக மாறி இருக்கு.
நாங்கள் எங்கள் கோவை மாவட்டத்தில் கூட அப்படியான பல வழக்குகளை போராடி தான் வந்து வழக்கு பதியப்பட்டு தண்டனைக்கு அவங்க அதி அந்த ஆசிரியர்களை கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறது தான் நடைமுறை.
பெண்களை எல்லாம் பள்ளிக்கூடம் அனுப்புவதற்கு பெற்றோர்கள் பயந்து கொண்டே அஞ்சு கொண்டே பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பக்கூடிய ஒரு அவல நிலை.
களத்தில் இருக்கக்கூடிய எங்களிடம் கேளுங்கள், என்ன மாதிரியான சட்டங்களை கூர்மைப்படுத்தப்படணும், இருக்கிற சட்டத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிற பயிற்சியை காவல்துறைக்கு கொடுங்க அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கோரிக்கையாக நாங்கள் சொல்றோம்.
இதெல்லாம் நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவேதான் ஒரு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தை நடத்த வேண்டும் என்கிற உங்களுடைய நியாயமான கோரிக்கை
எந்த அளவுக்கு கேவலமா இருக்கு.
ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய அகில இந்திய துணைத் தலைவர் தோழர் வாசி அவர்களே,
ஒரு பெண்கள் பாதிக்கிறாங்க, அதை எதிர்த்து பெண்கள் போராடுறாங்க. ஆனா நீங்க வந்து எங்களை பிடிச்சி அடைக்கிறதுக்காக ஏற்பாடு பண்றீங்க.
மாநில தலைவர் வாலண்டினா அவர்களே, பொருளாளர் பிரமிளா அவர்களே,
இது எந்த விதத்துல சரியா இருக்கும்? அதே மாதிரி ஸ்ரீமதி வழக்கப்ப கடலூர்ல வந்து சிதம்பரத்துல வந்து எங்களை நாயா பேயா பன்னெண்டு மணிக்கு அலைய விட்டீங்க.
மேடையிலே அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரிகள் பொன்னுத்தாய், பாக்கியம், சித்ரா மற்றும் செல்வி,
இப்ப பெண்களுக்காக போராடுற எங்களுக்காக இப்பயும் நீங்க அதான் பண்றீங்க. ஏன் தமிழக அரசு இப்படி பண்றீங்க? நீங்க ஒழுங்கா சட்டம் இயற்றுனா ஏன் இதை நீங்க பண்றீங்க?
மாநிலம் முழுவதிலுமிருந்து வந்திருக்கின்ற மாநில குழு உறுப்பினர்களே, சகோதரிகளே.
எங்களை எதிர்த்து நீங்க போராடுங்கன்னு சொல்ல வேண்டியதானே? தைரியமா சொல்ல வேண்டியதானே?
நான் சட்டமன்றத்திலே பதிவு செஞ்சேன்.
அரசுக்கு வந்து எல்லா விதத்திலையும் மக்களை பாதுகாக்கணும், மக்களுக்கான எல்லா தேவைகளையும் நிறைவேற்றணுங்கிறது தான் அரசு.
சட்டம் மட்டும் கொண்டு வந்தா பத்தாது, அதை அமுல்படுத்துகிற அமுலாக்குகிற ஒரு உறுதி இந்த அரசாங்கத்திற்கு வேண்டும் என்று சட்டமன்றத்திலே நான் சொன்னேன்.
அப்படிங்கிற பட்சத்துல அரசு அவங்களுடைய கோரிக்கைகளா வந்து அவங்க சொன்ன தேர்தல் கோரிக்கைகளை நிறைவேற்றிருக்காங்க. அதுல மாற்று கருத்து இல்லை. அது ஓரளவுக்கு வந்து பொருளாதாரத்துல பெண்களை வந்து பயன்படைய வச்சிருக்குன்னு சொன்னா ஆமாந்தான்.
உறுதி வேண்டும், ஒரு மன உறுதி வேண்டும், ஒரு விடாப்பிடி வேண்டும்.
ஆனா நாங்க என்ன கேட்கிறோம்னா முழுமையான வேலை வாய்ப்புகளை உருவாக்குங்க, அதே போல நூறு நாள் வேலையில நிலுவையில் இருக்கக்கூடிய தொகைகளை பெற்றுத்தாங்க, இந்த மாதிரியான இலவசங்களை கொடுத்தாலும் அதை விட பொருளாதார தேவைகளுக்கான அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்கும் போதும் பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்தும் போதும் அது சரியான பயன்பாட்டுக்கு வரும் அப்படிங்கிறது தான்.
அதற்காக அரசு எந்திரத்தை பயன்படுத்துகிற ஒரு துணிச்சல் அரசுக்கு வராமல் நான் சட்டத்தை கொண்டு வந்து வந்துட்டேன், அதை பாஸ் பண்ணிட்டேன் என்று பெருமை பேசுகிறது மட்டும் பயன்படாது என்பதை மாண்புமிகு தமிழக முதல்வர்களுக்கு சட்டமன்றத்திலும் நான் சொன்னேன், மக்கள் மன்றத்திலும். நான்.